பதினெட்டு வயது வாலிபனாய் பல நாள் சாப்பாடு இல்லாமல் இருக்கும் பொழுது ஒரு தேவ பிள்ளை கொண்டு வந்து கொடுத்த காணிக்கையில் தசமாக எடுத்து வச்சுட்டு அப்பா என்கிட்ட ஒரு ரூபா கொடுத்தாங்க. அம்மா சொன்னாங்க, சோறு பற்ற வை, அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு போய் கோந்தை வாங்கிட்டு வா, இந்த தென்னை தேங்காவை உரிச்ச கோந்தை வாங்கிட்டு வா. சூரங்குள்ள பெரிய தோட்டம், நடுத்தருவுல வீடு, ரெண்டு ரூபா மூணு ரூபா ஒரு கோந்தை பத்து பைசா. பதினெட்டு வயசு வாலிபனா இன்னைக்கும் அந்த பச்சை கலர் சட்டையும் அந்த பச்சை கலர் பூ போட்ட கையில் இன்னைக்கும் அந்த சைக்கிளும் அந்த சாக்கை கட்டிட்டு பன்னெண்டு மணி பன்னெண்டே கால் வெயிலில் கைத்தை கட்டிட்டு வேகமாக போய் அம்மா அம்மான்னு கூப்பிட்டேன். அந்த பாட்டி இறங்கி வெளியே வந்தாங்க. என்னவே அவங்க கேட்டாங்க, ஏம்மா கோந்தை வேணும் அப்படின்னு கேட்டேன். தேங்காய் உரிச்ச கோந்தை வேணும். அங்கேருந்து உரிச்சு கொண்டு வந்து இங்கே போட்டு இங்கே பெரிய அடப்பு போட்டு விற்றுக்கிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி அந்த இடம்லாம் இருக்குது, பாட்டியெல்லாம் போயிட்டாங்க, உரிச்சு விற்றுக்கிட்டு இருப்பாங்க. கதவை வந்து திறந்த பாட்டி எவ்வளவுக்குன்னு கேட்டுச்சு. நான் சொன்னேன் ஒரு ரூபாய்க்குன்னு சொன்னேன். இத்தத்தண்டி முழுத்தவன் ஒரு ரூபாய்க்கு நடுவையில் வந்திருக்கேன், சாயந்தரம் வா, நாளைக்கு வா அப்படின்னு போயிட்டு திரும்பி வீட்டுக்குள்ளே. அன்னைக்கு பசியில் அரிசி இல்லை, அரிசி கிடச்சிச்சு, காணிக்கை கிடச்சிச்சு, கோந்தைக்கு போய் கேட்டால் வாங்க வழி இல்லை. அந்த வேதனை இருதயத்தில் இருந்துச்சு. இன்னைக்கு தெய்வம் வீட்டில் நாலு சிலிண்டர் இருக்கு, அப்பா வீட்டில் ரெண்டு சிலிண்டர் இருக்குது. இன்னைக்கு பேசன் பேசனா இயேசுபுரத்தில் இங்கேயும் இருக்கிற கோந்தையை ரோட்டில் கொண்டு போய் கொட்டுறோம். அப்படி அளவுக்கு தேவன் நம்மளை ஆசீர்வச்சிருக்கிறார்.